சில நாட்களுக்கு முன்னால் முன்னாள் பிரதமர் டாக்டர் manmohan singh அவர்கள் மறைந்து விட்டார்கள். அவருக்கு வயது 92. உடல் நலம் குன்றியிருந்தார். நான் அவரை கடைசியாக சந்தித்த போது மிக பலவீனமாக இருந்தார். குரல் ரொம்ப சன்னமாக ஒலித்தது. ஆனால் அவருடைய நினைவு, சிந்தனை எல்லாம் மிக மிக தெளிவாக இருந்தது. அவரை விருந்தினர்கள், பார்வையாளர்கள் தொந்தரவு செய்யக்கூடாது என்பதற்காக அவர் மிக குறைந்த நபர்களைத்தான் சந்தித்தார். அவர் மறைவு இந்தியாவுக்கு மிகப்பெரிய இழப்பு. 1991ஆம் ஆண்டு அவர் நிதியமைச்சராக இருந்தபோது அவர் மேற்கொண்ட சீர்திருத்தங்கள் புரட்சிகரமானவை. ஏறத்தாழ 40-42 ஆண்டுகளாக இந்தியா தொடர்ந்து வந்த பல அரசுகள் கடைபிடித்த பொருளாதார கொள்கையை மாற்றி புதிய பொருளாதார பாதையிலே இந்தியாவை அழைத்துச் செல்வதற்கு அவருக்கு மிகுந்த துணிச்சலும் அறிவும் இருந்ததால் தான் செய்ய முடிந்தது. அவருக்கு அன்றைய பிரதமர் திரு நரசிம்மராவ் அவர்கள் பேருதவியாக இருந்தார் என்பதிலே யாருக்கும் ஐயமில்லை. ஆனால் அந்த சிந்தனைகள், அந்த கருத்துக்கள், அந்த நடவடிக்கைகள் புதிய பாதையை வகுத்தவை டாக்டர் manmohan singh அவர்கள் வகுத்த பாதை. இன்று நாட்டில் பொருள்கள், சேவைகள் எல்லாம் தாராளமாக கிடைக்கிறது என்றால் அதற்கு இந்த புதிய பொருளாதார கொள்கை தான் காரணம். இன்னும் சொல்ல போனால் இந்த மத்திய தர வர்க்கம் என்று சொல்கிறோமே, மத்திய வர்க்கம், அந்த மத்திய வர்க்கமே டாக்டர் manmohan singh அவர்களுடைய கொள்கையால் உருவான வர்க்கம். அதற்கு முன்னாடி ஒரு மத்திய வர்க்கம் இருந்ததாக நம்ம கற்பனை செய்கிறோம். ஆனால் அதற்கு முன்னால் ஒரு மத்திய வர்க்கம் இல்லையா? இல்லை. இந்தியாவில் அது மத்திய வர்க்கம்னு சொன்னமே ஒழிய உலக அளவுகோல்படி அது மத்திய வர்க்கம் அல்ல, அது ஏழைகள். அவர்களுக்கு கீழே இருந்தவர்கள் பரம ஏழைகள். என்று ஏறத்தாழ 20-30 கோடி மக்கள் மத்திய வர்க்கம் என்று இந்தியா பெருமைப்பட முடியும் என்றால் அதற்கு முழுக்க முழுக்க காரணகர்த்தா டாக்டர் manmohan singh அவர்கள். அவருடைய 10 ஆண்டு கால பிரதமராக இருந்து நடந்த ஆட்சியில உலக நிறுவனங்கள், உலக வங்கி, சர்வதேச நிதி நிறுவனம் அவையெல்லாம் துல்லியமாக கணித்து கணக்கெடுத்து அறிவித்திருக்கிறார்கள். ஏறத்தாழ 24 முதல் 27 கோடி நபர்கள், இந்திய மக்கள் வறுமை கோட்டுக்கு கீழே இருந்து வறுமை கோட்டுக்கு மேலே வந்திருக்கிறார்கள். அவர் பல புரட்சிகரமான திட்டங்களை எல்லாம் அறிமுகப்படுத்துவதற்கு அவர் எங்களை ஊக்குவித்தார். அந்த திட்டங்கள் எல்லாம் செயல்படுகின்றன. அவற்றையெல்லாம் விரிவாக சொல்ல தேவையில்லை. பத்திரிகைகளில் 3-4 நாட்களாக அந்த செய்திகள் எல்லாம் வந்து கொண்டிருக்கின்றன. டாக்டர் manmohan singh அவருடைய மறைவுக்கு இந்தியாவே துக்கத்திலே ஆழ்ந்தது. இந்திய மக்களே தங்கள் குடும்பத்தில் ஒருவரை இழந்து விட்டதைப் போல வருந்தினார்கள். டாக்டர் manmohan சிங்குடைய ஆன்மா சாந்தி அடைவதாக என்று சொல்லி இந்த சிறிய உரையை முடித்துக் கொள்கிறேன்.